modi யை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்தார் ஆளுநர் ரவி. பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழகத்தில் கல்வித்தரம் சிறப்பாக இல்லை, ஆளுநர் ரவி மீண்டும் சர்ச்சை. அதற்கு சொன்ன காரணத்தை கேளுங்க. தமிழகத்தின் உயர்கல்வி சிறப்பு என்ற தலைப்பில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆய்வு படிப்புகளின் தரம் சிறப்பாக இல்லை என்று அதிருப்தி தெரிவித்த அவர் இதை உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். அதாவது சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தமிழகத்தின் உயர்கல்வி சிறப்பு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தேசிய தரவரிசையில் சிறந்த இடங்களை பிடித்த கல்வி மையங்களுக்கு கௌரவிக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ரவி மீண்டும் தமிழகத்தில் கல்வித்தரம் திருப்திகரமாக இல்லை என கூறினார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அவர் இதே போன்று கருத்துக்களை தெரிவித்தார். அதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் மீண்டும் அதே போன்று கருத்துக்களை ஆளுநர் ரவி கூறியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் ரவி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் மூன்றாவது முறையாக இதுபோன்று பாராட்டு விழா நடைபெறுகிறது. டாப் டென் இடங்கள் வருவது எல்லாம் மிகப்பெரிய சாதனை. அதை சிறப்பாக செய்துள்ள தமிழக கல்வி நிறுவனங்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் சிறந்த கல்லூரிகளில் டாப் இருபது இடங்களில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இடம் பிடித்து இருக்கிறது. இதற்கு முன்பு வரை தமிழக பல்கலைக்கழக தனித்தனியாகவே செயல்பட்டு வந்தன. இவர்களுக்குள் ஒருங்கிணைப்பு இருந்தது இல்லை. இதே நேரம் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதன் மூலம் அவர்களால் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த தரவரிசை பட்டியலில் தேசிய அளவில் முதல் இடத்தை ஐடிஐ மெட்ராஸ் பிடித்துள்ளது. மாநில அளவில் அண்ணா பல்கலைக்கழகம் முதல் இடத்தை பிடித்திருப்பது பெருமையை தேடித்தரும் விஷயமாகவே இருக்கிறது. அதே நேரம் தமிழகத்தில் இருந்து நீட் தேர்வு எழுதுவோர் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. இதை அதிகரிக்க வேண்டும். நீட் தேர்வு எழுதுபவர்களின் எண்ணிக்கையும் அதன் மூலமாக ஜேஆர்எஸ்எஃப் சலுகையை பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை உயர்த்த வேண்டும். நீட் தேர்வு எழுதுவோர் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்று ஆளுநர் ரவி தெரிவித்தார். இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவி ஒவ்வொரு முறையும் பேசும்போது வேண்டுமென்றே தமிழக அரசை மீண்டும் சீண்டும் வகையில் பேசி வருகிறார். குறிப்பாக கல்வித்தரம் சரியில்லை என்று சொன்ன போதும் ராமரை நீக்கினால் இந்தியா என்ற நாடே இருக்காது என்று சர்ச்சைக்குரிய பேச்சு அடுத்தடுத்து வேண்டுமென்றே கூறிய வகையில் பேசி வருகிறார் ஆளுநர் ரவி. இது மத ரீதியாகவும் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உண்டாக்கும் வகையில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருகிறார் ஆளுநர் ரவி. இதற்கு பல்வேறு தரப்பில் இருந்து கடும் கண்டனங்கள் எழுந்து வந்த நிலையில் ஆளுநர் ரவி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கியிருக்க போவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து அவர் நேரடியாக மீண்டும் டெல்லிக்கு சென்று அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.